ஹலோ குட்டீஸ், welcome to Mazhalai TV. குடையும் குப்புசாமியும். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை குடையும் குப்புசாமியும். ஒரு நாள் ஒரு பெரிய ஆலமரத்தடியில குப்புசாமி சுண்டல் பொட்டலத்தோட தனது நாற்காலி மீது அமர்ந்து சுண்டலை சாப்பிட பொட்டலத்தை பிரிச்சாரு. ஆனா மழை பொழிய ஆரம்பிச்சது, அதான் தூறல் தூர ஆரம்பிச்சது. சரி அப்படின்னு சொல்லிட்டு குப்புசாமி கொடையை விரிச்சிட்டு சுண்டல் சாப்பிட ஆரம்பிச்சாரு. ஆனா மழை ரொம்ப அதிகமா வீச ஆரம்பிச்சது. பலத்த மழையா பொழிய ஆரம்பிச்சது. வெள்ள பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிச்சது. இந்த வெள்ளத்துல குடையோட குப்புசாமி வெள்ளத்துல அடிச்சிட்டு போக ஆரம்பிச்சாரு. அவரு பெரிய கடலை பாக்குறாரு. அதோ கடல் கடல் அப்படின்னு கத்திக்கிட்டே வெள்ளத்துல அடிச்சிட்டு போறாரு. கடல்ல பார்த்தா வாயை திறந்தபடி ஒரு பெரிய திமிங்கலம் இவருக்காக காத்துட்டு இருந்துச்சு. குப்புசாமியும் அவர் கொடையா கூடவே அந்த திமிங்கலத்தோட வயித்துக்குள்ள போயிட்டாரு. ஆமா, அந்த திமிங்கலம் குப்புசாமியை முழுங்கிருச்சு. வயித்துக்குள்ள போன குப்புசாமிக்கு ஒரே பயம், என்ன பண்றதுன்னு தெரியல. ஓங்கி ஒரு உத விட்டாரு அந்த திமிங்கலத்தோட வயித்துல. அப்போ அந்த திமிங்கலம் உஃப் அப்படின்னு குப்புசாமிய துப்பிருச்சு. இந்த நேரம் மழையும் நிக்க ஆரம்பிச்சது, காற்றோட வேகமும் குறைய ஆரம்பிச்சது. குப்புசாமி மெல்ல மெல்ல தரையிறங்க ஆரம்பிச்சாரு. அங்க கட்டியிருந்த ஒரு வலையில தொப் அப்படின்னு விழுந்தாரு. அப்பாடா, இனி சுண்டல் சாப்பிடலாம் அப்படின்னு சுவையான சுண்டலை சாப்பிட தொடங்கினாரு குப்புசாமி.